வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்பிஐ வங்கியில் அக்கவுண்ட் வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கிறது மக்களே. மகிழ்ச்சியான தகவலும் வந்திருக்கிறது. எஸ்பிஐ வாடிக்கையாளர்கள் காணொலியை முழுமைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். எஸ்பிஐ எனப்படும் பாரத் ஸ்டேட் வங்கி நீங்கள் கணக்கு வைத்திருக்கிறீர்களா? உங்களுடைய பழைய மொபைல் நம்பரை மாற்றி புதிய செல்போன் நம்பரை எப்படி மாற்றணும், அது மட்டும் இல்லாமல் எளிய வழிமுறைகள், நிறைய சலுகைகளையும் நம்மளுடைய எஸ்பிஐ வங்கி வழங்குகிறது மக்களே. ஏராளமான வாடிக்கையாளர்களை பெற்றுள்ளது. தங்களுடைய கஸ்டமர்களுக்கு வசதிக்காகவே பல்வேறு ஆன்லைன் சேவையும் எஸ்பிஐ வங்கி வழங்கியிருக்கிறாங்க. அந்த ஒரு வகையில் தான் மக்களே, எஸ்பிஐ வாடிக்கையாளர்களுக்கு இன்னொரு மகிழ்ச்சியூட்டும் தகவலாக எஸ்பிஐ வங்கி கணக்கு துவங்குவது முதல் வங்கி கணக்கை டிரான்ஸ்ஃபர் செய்து கொள்வது வரை ஆன்லைன் மூலியமாக அனைத்து வசதியும் செய்து தரப்பட்டுள்ளது. எனவே ஐந்து நிமிடத்திலேயே உங்களுடைய கணக்கை நீங்கள் எஸ்பிஐயில் துவங்க முடியும். உங்களுடைய சேமிப்பு கணக்கு வெளியூரில் இருந்தால் ஆன்லைன் மூலியமாக மாற்றிக்கொள்ளலாம். ஆன்லைன் மூலியமாகவே ஏடிஎம் கார்டுகளையும் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை உங்களுடைய செல்போன் நம்பர் மாறிவிட்டால் அந்த புது நம்பரையும் ஆன்லைன் மூலியமாக வங்கி கணக்கில் மாற்றிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க சேவைகளை எஸ்பிஐ வங்கி வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் வங்கி கணக்கில் செல்போன் நம்பரை எப்படி இணைக்க வேண்டும் என்று தெரியுமா? ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் என இரண்டு முறைகளிலும் உங்களுடைய வங்கி கணக்குடன் மொபைல் எண்களை இணைக்க முடியும் மக்களே. அதற்கு ஆஃப்லைன் முறையில் மொபைல் எண்ணை பதிவிட வேண்டுமானால் அருகில் உள்ள எஸ்பிஐ கிளைக்கு சென்று அல்லது ஏடிஎம் எஸ்பிஐ ஏடிஎம் மூலியமாக இதை நீங்கள் எளிதாக செய்து கொள்ளலாம். நேரடியாக வங்கிக்கு சென்றாலும் இதை செய்ய முடியும். ஆனால் ஏடிஎம் மூலியமாக மொபைல் எண்ணை பதிவு செய்வது எப்படி தெரியுமா? அதற்கு கீழ்காணும் வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும் மக்களே. உங்களுக்கு அருகிலுள்ள எஸ்பிஐ ஏடிஎம் மையத்திற்கு சென்று ரிஜிஸ்ட்ரேஷன் என்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் ஏடிஎம் பின் நம்பரை பதிவிட்டு மொபைல் நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் என்ற ஒரு ஆப்ஷன் கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. இப்போது திரையில் சேஞ்ச் மொபைல் நம்பர் என்ற ஒரு ஆப்ஷனை தர வேண்டும். பிறகு பழைய நம்பரை டைப் செய்து என்டர் கொடுத்தால் புதிய மொபைல் எண்ணை கொடுத்ததும் கன்ஃபார்ம் கொடுக்க வேண்டும். புதிய மற்றும் பழைய மொபைல் எண்களுக்கு ஓடிபி வரும் மக்களே. அத்துடன் மெசேஜ் ஒன்றும் வரும். அதில் என்ன இருக்குன்னா, please send O T P and reference number received in S M S from new as well as an existing mobile number அப்படின்ற மாதிரி ஒன்று வரும். ஃபாலோ ஃபார்மேட் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துட்ட பிறகு ஃபோர் ஹவர்ஸ் என்று தரப்பட்டிருக்கும். எனவே நான்கு மணி நேரத்திற்குள் நீங்கள் இதை அனுப்பினால் போதும் மக்களே, உங்களுக்கு புதிய செல்போன் நம்பருக்கு வங்கி கணக்குடன் அப்டேட் செய்யப்பட்டுவிடும். உங்களுக்கு குழப்பமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக. ஏன்னா இதை அனைத்தையுமே நான் திரையில் ஆதாரத்துடன் கொடுக்குற மக்களே, தேவைப்படுறவங்க இதை பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த காணொலியை எஸ்பிஐ வாடிக்கையாளர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவலை அறிந்து கொண்டே இருக்க நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.